நம்ம வியாபாரம் செய்கிற இடம், எந்த வியாபாரம் செய்கிறீங்களோ நீங்கள் நீங்கள் செய்கிற வியாபாரம் கடையாக இருக்கட்டும், பிஸ்னஸ் பண்ணுற இடமா இருக்கட்டும், இல்லை ஃபேக்ட்ரியாக இருக்கட்டும், இல்லை சின்ன சின்ன ஆபீஸு பெரிய பெரிய ஆபீஸு வச்சுக்கிறீங்களா, அதுக்கும் செய்யலாம். கண் திருஷ்டி வந்தாலுமே கடையில் வந்து ஒரு வியாபாரம் ஓடாது, பிஸ்னஸும் அதிகமாக ஆகாது. நாட்டு மருந்து கடையில் போயிட்டு இந்த குடம்புளின்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அதில் ஒரு கால் கிலோ வாங்கிக்கிங்க. நம்ம கையில் எடுக்கிற அளவுக்கு கல் உப்பு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிங்க. அதுக்கப்புறம் இந்த விரல் மஞ்சள் இருக்குது இல்லையா, அந்த மஞ்சள் நம்மளுக்கு வேணும். இந்த புளியை என்ன பண்ணுறீங்க, நல்லா போட்டு பேழிஞ்சிக்கிங்க. அதுக்கப்புறம் அந்த உப்பு அது அந்த புளியில் போட்டு எல்லாத்தையும் ஒன்றா பேழிஞ்சிங்கன்னா உப்பும் கலந்துரும், அந்த புளியும் கலந்துரும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, இந்த மஞ்சள் இருக்குது இல்லையா, அதில் வச்சு நல்லா உள்ளே புளியை வந்து அகலமாக ரவுண்டாக ஆக்கிங்க. அதில் இந்த மஞ்சளை வந்து விரல் மஞ்சளை வச்சு மூடனிங்கன்னா மூடிக்கும். மூடின பிறகு அப்படியே உருண்டே அப்படியே உருட்டிக்கிங்க. உருட்டி நீல கலர் துணி, இந்த காட்டன் துணி இருக்குது இல்லையா, அது எடுத்துக்கோங்க. நான் நீல கலர் வந்து கருநீலமாக இருக்கணும் துணி, கருநீலமாக, கருப்பு கலந்துருக்கக்கூடாது, கருநீலமாக இருக்கணும் துணி. அந்த துணியில் இந்த புளியை வச்சு ஒரு முடிச்சாக கட்டிக்குங்க. கட்டி என்ன பண்ணுறீங்க, நீங்கள் வியாபாரம் செய்கிற இடம், இது ஃபேக்ட்ரியாக இருந்தாலும், இது ஆஃபீஸாக இருந்தாலும், எதாக இருந்தாலும் அந்த கடை முன்னாடி வாசலில் கட்டி தொங்க விட்ருங்க. உங்களுக்கு கண் குளிர பார்க்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக கண் திருஷ்டி எது இருந்தாலும் எல்லாத்தையும் அது எடுத்துடும். இது எத்தனை மாதம் வச்சுருக்குன்னா ஒரு மூணு மாதம் தான் கட்டி வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், இதை அவுத்துட்டு மறுபடியும் இதேமாரி நான் சொன்ன மாரி செஞ்சு கட்டி தொங்க விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாத்தையுமே வந்து என்ன இருக்குதோ க எல்லாத்தையுமே இது இழுத்து வாங்கி வச்சுக்கும்.